நம்ம பிரதமர் மோடியே ஒரு மாஸ் கோரிக்கை வச்சிருக்காரு. என்னன்னு தெரியுமா? சமீபத்துல இஸ்ரோ விஞ்ஞானி சுபான்ஷு சுக்லா விண்வெளி பயணத்தை முடிச்சிட்டு திரும்பினதும் நாடு முழுக்க திருவிழா கோலம் பூண்டுச்சாம். போன வருஷம் Chandrayaan3 நிலாவுல இறங்கின போதும் இதே கொண்டாட்டம்தான். இந்த வெற்றிகளை பார்த்து நம்ம குழந்தைகளுக்கும் விண்வெளி மேல ஆர்வம் வந்திருக்குன்னு பிரதமர் சொல்லியிருக்கார். இதை ஊக்கப்படுத்த இன்ஸ்பயர் மானக்குன்னு ஒரு திட்டமும் இருக்காம். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் விண்வெளித் துறையில கலக்கிட்டு வராங்க. ஆகஸ்ட் 23 தேசிய விண்வெளி தினம்னு கொண்டாடுங்கன்னும் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம உள்நாட்டுப் பொருட்களை மட்டுமே வாங்குங்க, உள்நாட்டுப் பொருட்களை மட்டுமே வித்துருங்க அப்படின்னு நம்ம இந்திய உழைப்பிற்கு மதிப்பளிக்க கேட்டுக்கிட்டாரு. அப்புறம் நம்ம பண்பாடும் பண்டிகைகளும் எவ்வளவு முக்கியம்னு எடுத்துச் சொன்னாரு. முக்கியமா ஓலைச்சுவடிகளில் இருக்கிற ஞானம் பத்தி பேசும்போது தஞ்சாவூர் மணிமாறன் அண்ணன் பத்தி குறிப்பிட்டது அருமை. அவர் ஓலைச்சுவடிகளை இளந்தலைமுறைக்கு கத்துக் கொடுத்துட்டு இருக்கிறாராம். இது ஒரு பொக்கிஷம்யா. இதுபோல நாடு முழுக்க நடக்கணும்னு பிரதமர் ஆசைப்பட்டாரு. அதனால தான் இந்த பட்ஜெட்ல ஞான பாரத இயக்கம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இனிமே நம்ம பழங்கால சுவடிகள் எல்லாம் டிஜிட்டல் மையமாகி உலகத்துக்கே கிடைக்கும். கடைசியா நம்ம செஞ்சிக்கோட்டை இருக்குல்ல, அது வெறும் கல்லு இல்லடா, இந்தியாவின் ஆன்மா அப்படின்னு சொல்லி யுனெஸ்கோ அங்கீகரிச்ச மராட்டிய பேரரசர் சிவாஜியின் 12 கோட்டைகள்ல 11 மகாராஷ்டிராலையும் 1 நம்ம தமிழ்நாட்டு செஞ்சிலையும் இருக்குன்னு பெருமையா சொன்னாரு. அந்த கோட்டைகளுக்கு எல்லாம் போய் நம்ம வரலாறை தெரிஞ்சுக்க சொல்லியிருக்காரு. என்ன சொல்றீங்க? நம்ம வீட்டு பொருளை வாங்கி நம்ம கோட்டைகளை பார்க்க கிளம்பலாமா?